Hi, welcome and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீகம் தான் பார்த்துட்ருப்போம் டெய்லியும் தினமும். என்னடா இன்றைக்கி இந்த samayal பண்ணுறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி என்னோடய மாமியார் வந்து சண்டே அப்படிங்கிறதால poondu kulambu வச்சாங்க. ஏன்னா இந்த கிளைமேட் வந்து எல்லாருக்குமே வந்து கோல்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ அது அப்படியே நம்ம வந்து வீடியோவாக எடுத்தால், ஏன்னா ஆல்ரெடி நம்ம குக்கிங் வீடியோ போட்டவங்க தான். ஸோ நடுவில் தான் இப்போ வந்து ஆன்மீகம் வந்திருக்கோம். ஸோ இதுவும் ஜஸ்ட்டு சேர்த்துடலாம் அப்படின்றதால இதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்குது அப்படிங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இதையும் வந்து அப்பப்போ நான் கொடுக்கறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த poondu kulambu வந்து வைக்கிறதுக்கு இது வந்து ஒரு ஏழு பேருக்கு தேவையானது நம்ம வந்து மாமியார் ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு முப்பது பல் பூண்டு எடுத்திருக்காங்க. அதை வந்து கொஞ்சமாக தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து லைட்டாக வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்து அதை வந்து நல்லா கொஞ்சமாக அரிஞ்சிட்டு நல்லா லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டாங்க. அதையும் எடுத்து தனியாக வச்சுட்டாங்க. ஒரு நாலு அஞ்சு தக்காளி வந்து நல்லா அரிஞ்சிட்டு அதையும் வதக்கி எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வதக்கிறதுக்கு இதெல்லாமே வந்து லைட்டாக அரைக்கிறதுக்கு இதுக்கப்புறம் வதக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன வெங்காயமாக எடுத்து அதை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்காங்க. கருவேப்பிலை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குமே கொஞ்சம் தாளிக்கும் போது போடுறதுக்காக பூண்டும் எடுத்து வச்சுருக்காங்க, தட்டி போடுறதுக்காக. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இதெல்லாம் வதக்குனதுக்கப்புறமா நல்லா கொரகொரப்பாக எல்லாமே கொஞ்சமாக தான் அரைக்கிறாங்க. கொரகொரப்பாக தான், நைஸாக எந்த ஒரு இதையுமே அரைக்கல அவங்க. பூண்டாகட்டும் வெங்காயமாகட்டும் தக்காளி ஆகட்டும் எல்லாமே ஓரளவுக்கு தான் வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி அரைக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பூண்டு வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தண்ணியில் வேக வைக்கிறாலும் வைக்கலாம், அல்லது பாலில் வந்து லைட்டாக வேக வச்சாலும் இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து தண்ணியில் தான் வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை வந்து அவங்க விடுறாங்க. ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து எண்ணெயை வந்து அவங்க விட்டுருக்காங்க நல்லெண்ணெயை. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு பிஞ்ச் வெந்தயம் போட்டிருக்காங்க. கடுகு கொஞ்சம் போட்டிருக்காங்க, ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கரு கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை போட்டுட்டு அந்த தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கிற அந்த பூண்டு வெங்காயம் இதை எல்லாத்தையும் அவங்க சேர்த்துட்டு அது கொஞ்சமாக நல்லா ப்ரௌனிஷ் கலர் வந்த உடனே இவங்க கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டை வந்து எல்லாத்தையும் எடுத்து அவங்க வந்து சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி இதையும் அவங்க வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிடுறாங்க, நல்லா ஃப்ரை பண்ணுறாங்க. இதோடு சேர்த்து கல் உப்பு தேவையான அந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு போடுறாங்க.
வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்த உடனே அவங்க வந்து லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுறாங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஆனியன் இதெல்லாம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டு அதையும் கொஞ்சம் கலரி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா நாலு ஸ்பூன் சாம்பார் தூள் போடுறாங்க. வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் தான் நாலு ஸ்பூன் போட்டுடுறாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் செய்யணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோக்கு பேருக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குழம்பு தூள் சேர்த்து அதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் பெருசாக வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்காங்க. அதையும் வந்து அவங்க வந்து அந்த கரைச்ச விழுதோடு அதை சேர்த்துடுறாங்க. அதில் சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க அது நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இந்த புளி தண்ணி கொஞ்சம் கூட கலந்து அந்த ச குழம்புக்கு தேவையான அளவு அவங்க வந்து வச்சிடுறாங்க. நீங்கள் உங்கள் அளவுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காய பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது நல்லா கொதி வர்ற வரைக்கும் அதை ஒரு லிட்டு போட்டு மூடிடுறாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து அது நல்லா வந்து கொதி வருது. ஸோ இன்னுமே இது வந்து நல்லா வற்றணும் அப்படிங்கிறதால அவங்க மூடி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேலட்ட எவ்வளோ வச்சுருந்தோம் குழம்பு, இப்போ எவ்வளோ கம்மியாகி கொஞ்சம் திக்னஸ் ஆகிருக்கு. இது இன்னுமே திக்னஸ் ஆகும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு பூண்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. அவங்க இப்போ வந்து சாப்பிட்டதுக்கு சாப்பிட்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழம்பை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.